Welcome back to Venkat 95 views. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சேதுபதி சாரை பற்றி தாங்க பேச போகிறோம். எஸ்பெஷலி
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த என்ன சொல்கிறது, இந்த திருட்டு அரோரா, அப்புறம் வந்து இந்த களவாணி கனி, திவ்யா, இவங்க வக்ரம் விக்ரம், இவங்க எல்லாருமே உள்ள என்னத்தை பண்ணி கிழிக்கிறாங்கன்னு தெரியல. விஜய் சேதுபதிக்கு பாரு பண்ணுறதை மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுது. இதில் யாரை குத்தம் சொல்கிறது? விஜய் டிவியை சொல்கிறதா? இதுக்கு வந்து ஒரு ஹோஸ்டே இல்லாத ஒருத்தரை ஹோஸ்டிங் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உள்ளே விட்டுருக்குறாங்களே, அதை பற்றி சொல்கிறதா என்னன்னே புரியல மக்களே. இதில் வேற இந்த பிஆருங்க தொல்லை, நம்மளை வந்து பிஆருன்றாங்க. ஏங்க மனிதாபிமானமே இல்லாமல் ஒரு பொண்ணை போட்டு நாயடி பேயடி உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ஸ் தான் அடிக்கிறாங்கன்னா, வீக்கெண்டு வர்றதே அங்கே வரவங்க நமக்கு ஆறுதலாக ஏதாவது சொல்ல மாட்டாங்களா? நாம் பண்ணது தவறுன்னு சொன்னால் அதை மாற்றிக்கிறதுக்கும், நம்ம பண்ணுறது சரின்னு சொல்லி நம்மளை தட்டி கொடுக்கறதுக்கும் ஒரு ஆள் தேவைன்னு தான் அந்த வீக்கெண்ட் எபிசோடுக்காக ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த பாரு இந்த தடவை வந்து இந்த ஒரு பொண்ணு மட்டும்தான் விளையாடிட்டு இருக்கா, மற்றவங்க எல்லாருமே வந்து ரெசார்ட்ல வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. 3 மாசம் வெக்கேஷன்ஸ்க்கு வந்திருக்காங்க.
இதுதான் வந்து வெளியே இருந்தவங்கெல்லாம் வந்தாங்க, உள்ள பேரண்ட்ஸ்லாம் வந்தாங்க இல்லையா? அரோராவுக்கு வந்த ஆளும் சரி, மற்ற டீமை வந்து திவ்யாவுடைய குடும்பமும் சரி, எல்லாருமே வந்து பாரு தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, பாரு தான் வந்து இந்த ஷோவை ரன் பண்ணுறாங்க, எல்லாருமே சொல்கிறாங்க. இது வந்து விஜய் சேதுபதிக்கு கண்ணும் தெரியல, காதும் கேட்க மாட்டேதாங்க தோணுது.
அவரை என்ன சொல்லி திட்டுறது? என்னங்க இவ்வளோ கேவலமான ஒரு மனுஷன், இவ்வளோ கேவலமா? சரி, நீங்க தனிப்பட்ட முறையில என்ன வேணா இருந்துட்டு போங்க சார் விஜேஎஸ். ஆனா ஒரு ஷோன்னு வந்து ஒரு ஹோஸ்ட் பண்ண வரீங்க, எல்லாரையும் சம பார்வையில பார்க்கணும், ஒரே பார்வையில பார்க்கணும், எல்லாருக்கும் ஈக்குவலான ஒரு உரிமையை வாங்கி கொடுக்குற இடத்துல நின்றுட்டு நீங்க ஒரு நல்லா விளையாடுற பொண்ணு, இந்த ஷோவே ரன் பண்ணிட்டு இருக்கிற ஒரு பொண்ணை போட்டு நீங்களும் சேர்ந்து அடிக்கிறீங்கல்ல, அது எப்படி தெரியுமா இருக்குது? ஒரு அணில் சொல்லிச்சா ராமரை பார்த்து, மற்றவங்கெல்லாம் அடிச்சா நான் வந்து ராமா ராமான்னுவேன், ராமா நீயே அடிச்சா அப்படின்ற மாதிரி கேட்டுச்சா. அது மாதிரி தான் சார் இருக்குது. ஆனால் நீங்கள் பண்ணுறது உங்களுக்கே உங்கள் மனசாட்சியை குத்தலையா? உங்களுக்கு நைட்டில் எப்படி தூக்கம் வருது? இது மாதிரி ஷோ பண்ணிட்டு நீங்கள் போயிட்டு எப்படி நிம்மதியாக இருக்கீங்க? உங்களால் எப்படி நிம்மதியாக சாப்பிட முடியுது அப்படின்றத தான் நாங்கள் கேட்குறோம். இது தெரியாத, இது புரியாத இந்த தற்குறிகள் வந்து பிஆர்னு வந்து நம்ம கமெண்ட்ஸ்லலாம் வந்து தேவையில்லாமல் பேசிட்டு, அடுத்தது திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணிட்டு, என்னங்க திவ்யா திவ்யான்னு சப்போர்ட் பண்ணுறீங்களா? அந்த திவ்யா என்னங்க பண்ணுறா? உங்களுக்கு மனசாட்சியில கத்துறா, அப்பதான் சொல்றா. இதை விட அந்த பொண்ணு என்னங்க பண்ணுது? யாரையுமே பேச விடவும் மாட்டேங்கிறா. ஏங்க மற்றவங்கள சொல்ல விட்டு நாம கேட்டாதான் நமக்கு ஞானமே கிடைக்கும்ன்றா. அறிவு எப்படி விருத்தி ஆகும்? மற்றவங்க என்ன சொல்றாங்க, குற்றம் சொன்னாலும் குறை சொன்னாலும் காது கொடுத்து கேட்கணும். திவ்யா அது மாதிரி ஏதாவது கேட்கறாங்களா? அப்படி அவங்க கேட்கல. தான் சொல்றது தான் கரெக்டு, நான் தான் இந்த வீட்டுக்கு ராணி அப்படின்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி பிக் பாஸும் எபிசோட்ல திவ்யா பண்ற அக்க போறையும் அவ பண்ற தில்லு முள்ளு வேலைகளையும் காட்டாம கட் பண்ணி காட்டுறீங்க.
ஏன்னா விஜய் டிவியுடைய ப்ராடக்ட்டு. ஒருவேளை திவ்யாவுக்கு தான் கப்பு கொடுக்கணும்னு நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற கப்பை கொடுங்க. எதுக்கு இந்த ஷோவில் வச்சு கப்பு கொடுக்குறீங்க எங்களுக்கு தெரியல.
நீங்க சீரியல் மாதிரி எடுத்துட்டு போங்க சார், அது யாருமே மக்கள் பார்க்க மாட்டோம். இது கேம் ஷோன்றதுனால தான் மக்கள்லாம் பார்த்தா அதை வேற நாங்க ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுவே நீங்க சீரியலா போட்டிருந்தீங்கன்னா நாங்க பார்க்காம ஆஃப் பண்ணிட்டு போயிருந்திருப்போம். நீங்க இது மாதிரி அநியாயம் செய்யாதீங்க, மக்களுடைய உணர்வுகளோட விளையாடாதீங்க அப்படின்றத தான் நாங்க சொல்ல வரோம்.
இல்லை, இதில் பார்த்தீங்கன்னா பாரு வேலையே செய்யலைன்ற மாதிரி ஒரு ப்ரோமோவில் நீங்கள் காமிக்கிறீங்க. அந்த பொண்ணு எப்போ பார்த்தாலும் அந்த கிச்சனு பாத்திரம் கழுவுறதெல்லாம் தான் அதிகமாகவே நாட்டமாக இருக்குது. கொஞ்சம் தள்ளி பண்ணான்னாங்க. செய்ய வேண்டிய வேலை அவங்களுக்கும் கொடுத்தாச்சு. ஒரு 5 நிமிஷம் தள்ளி கூட செய்யலாம், இது தப்பு கிடையாது.
ஏங்க அப்படின்னா நீங்க வந்து ப்ரொமோல கேக்குறீங்க, தலையா இருந்து நீ போய் செய்யலாமா கமருதீன் அப்படின்னு கேக்குறீங்க. போன வாரம் உங்க கண்ணு எங்க இருந்தது? மூடிக்கிட்டு இருந்தீங்களா என்ன? அவ்வளவும் கானா வினோத் பண்ணாருங்க. விக்ரம் பண்ற மாதிரி பாவ்லா விக்ரம்னு வேணா இன்னொரு பேர் கூட கொடுக்கலாம். பாவ்லா தான் பண்றாரே தவிர எல்லா வேலையும் பண்ணது கானா வினோத்துங்க. அப்போ நீங்க கானா வினோத்துக்கு அப்ரிஷியேட்டும் பண்ணல, அவரை தூக்கி ஜெயில தான் போட்டீங்க. புரியுதுங்களா? அப்போ ஒரு சாராருக்கு மட்டும் நீங்க ஏன் பயாஸ்டா நடந்துக்கிறீங்க? உங்களுக்கு விக்ரம், திவ்யா, அரோரா மாதிரியான ஆட்கள் உங்களுக்கு தேவையா? ஏன்னா அவங்க எல்லாம் வந்து உங்களுக்கு எல்லா ஒத்துழைப்பும் தருவாங்க. உள்ள விக்ரம் வந்து பிக் பாஸ் எனக்கு தெய்வம் அப்படின்ற சொல்றதா இருக்கட்டும்.
அவன் பொண்டாட்டியே கழுவி கழுவி காரி துப்பிட்டு போயிடுச்சு.
ஆமா, இது தெரியல உங்களுக்கு. அப்பெல்லாம் உங்க காதுக்குள்ள அது ஒலிக்கவே இல்லையா அப்படின்ற மாதிரி இருந்தது. அடுத்தது பாத்தீங்கன்னா அரோரா என்னத்தை தான் உள்ள வந்து கிழிக்கிறான்னு அவ தெரியல.
இந்த பேர் பலூன் அக்கா.
ஒரு பையன் வந்தான், சுபிக்ஷாவோட தம்பி வந்தான், உடனே அவன் கூட சேர்ந்து ஒரு குத்தாட்டம் போடுறா. அப்போ என்ன மாதிரியான ஒரு ஆள் அவளுக்கு வந்து நீங்க வேற சப்போர்ட் வேற பண்றீங்க. வந்ததுல இருந்து அந்த பொண்ணு என்ன வேலையங்க கிழிச்சா? அவ நின்னுட்டு அந்த சபரி கூட தோல் மேல ஏறி ஆடுறதும், எஃப்ஜே மடியில படுத்துட்டு இருக்கிறதும், விக்ரம் கூட ஒரே பெட்ல ஷேர் பண்ணி படுத்துக்கிட்டு, கனி கூட மத்தவங்களை பத்தி புறம் பேசிக்கிட்டு இப்படி இருக்கிற அரோராக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க. ஒரு நாள்னா நீங்க பார்வை வந்து நீங்க அப்ரிஷியேட் பண்ணி இருக்கிறீங்களா? ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க? மனசாட்சி உங்களுக்கு இருக்கா இல்லையா?
ஏன் இல்லை, ஆக்சுவலி வன்மத்தின் மொத்த உரிமை நம்ம வந்து Vjs சொல்லலாம். அதுடைய பாகம் அதுடைய சின்ன பிள்ளைங்க தான் வந்து அவனுடைய செல்ல பிள்ளை இருக்கிறான்னு விக்ரம். அப்போ இவர் எப்படி வந்து ஹோஸ்ட்டு கரெக்டாக பண்ணுவார் எங்களுக்கு தெரியல.
அது எப்படி பாரு பாத்திரம் தேய்க்கும் போது மட்டும் அவ்வளோ பாத்திரம் எல்லாமே அவ்வளோ குவிஞ்சிருக்குது. எப்பெல்லாம் அதிகமான பாத்திரம் விழுதோ அந்த டைம் பார்த்து, அதாவது லஞ்ச் டைம்க்கா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கா எந்த நேரத்துல பாத்திரம் விழுதோ அந்த நேரத்துல பாருவாங்க செய்ய வைக்கிறது. இதெல்லாம் அநியாயமா இல்ல? அந்த பொண்ணு என்ன பிக் பாஸ் சீசனோட 9ஓட வேலைக்காரியா அப்படின்றது மாதிரி கேட்கிறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த சீசனையே அவ தான் ரன் பண்ணிட்டு இருக்கிறா. உங்களுக்கு சம்பளம் வர்றதுக்கு காரணமே இப்ப கொடுப்பாங்கல்ல, நோட்டு எண்ணி வாங்குவீங்கல்ல, அதுக்கு காரணம் இந்த ஷோவை ஓட வைக்கிற அந்த பாரு தான். அப்போ அதுக்கு கூட நீங்க நன்றி இல்லாம நீங்க நடந்துக்கிறீங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
இதில் வேற நிறைய வந்து தற்கொலைங்க வந்து பாரு பிஆரா நீங்கள் அப்படி நினச்சிங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது. எங்களுக்கு கானா வினோத் கூட நல்லா பர்ஃபார்ம் பண்ணார், அவரை நாங்கள் பாராட்டுவோம். இதே விக்கல்ஸ் பண்ணாலும் பாராட்டுவோம். விக்கல்ஸ் பண்ணலையே, அதே மாதிரி சுபிக்ஷாவும் பண்ணலை.
ஏங்க உள்ள வந்த
இதுங்கெல்லாம் எதுக்கு டம்மி பாபாவெல்லாம் எதுக்கு உள்ளே வச்சுருக்கீங்கன்னு கேள்வி.
வெளியில இருந்து உள்ள அனுப்புறீங்க பேரண்ட்ஸ், மத்தவங்க விசிட்டர்ஸ் உள்ள வராங்க.
அவங்களும் மக்கள்ல ஒருத்தரா உள்ள வந்து இந்த 70-80 டேஸ் பார்த்துட்டு உள்ள வந்து ரிவ்யூ தராங்க. பாரு நீ தான், உன்னை பார்த்தா ஜாலியா இருக்கு, நீ ஜாலியா கேம் பண்ற, நீ தான் ஷோவையே நடத்துறேன்னு சொன்னாங்க. அப்ப அவங்கெல்லாம் என்ன பிஆருங்களா? என்னங்க நியாயம் வேணுங்க. நம்ம என்ன பார்க்குறோம் அதை தான் நம்ம சொல்றோம். நீங்களும் நல்ல கண் கொண்டு நல்ல கண்ணை திறந்து நல்ல அறிவோட நல்ல புத்தியோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது தெரிய வரும் அப்படின்றது தான் சொல்றோம்.
இதில் இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அரோராவுடைய ஃப்ரெண்டு இவங்க வந்தாங்க இல்லையா, ரியா அவங்க வரும்போது என்ன சொல்கிறாங்க, என் ஃப்ரெண்டை விட்டுருங்க, அவள் வந்து இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணது டம்மி தான் எங்களுக்கு தெரியும், அவளை விட்டுட்டு பேசுவோன்ட்டு.
நாகப்பிரியா.
சபரி நீ எவ்வளோ 80 நாள் வந்து சும்மா தான் இருந்தேன்னு சொல்கிறா. அப்போ அவங்க பொண்ணு அவங்க ஃப்ரெண்டையும் அதுதான் சொன்னான், அரோராவும் ஒன்றும் பண்ணல, சபரியும் ஒன்றும் பண்ணலன்னு. அப்போ அந்த பொண்ணே சொல்லுது பார்வதி தான் ஆல்ரவுண்டரு, பார்வதியால் தான் இந்த ஷோ ஓடுதுன்னு. இதெல்லாம் தெரிஞ்சால் வந்து ஒரு பொண்ணையே வந்து இப்போ ரோஸ் பண்ணுறீங்களே விஜய் சேதுபதி சார் அப்படின்னு தான் கேட்க தோணுது.
இத்தனைக்கும் நேத்து ஃபுல்லா எல்லாரும் வன்ம கும்பல் எல்லாமே இந்த பேரண்ட்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்களா. உடனே வயித்தெரிச்சல் பிடிச்சதுங்க. உட்காந்து பாரு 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 வந்து கேமை தான் பாக்குறா, நீங்கெல்லாம் தான் பாருவை பார்த்துன்னு இருக்கீங்க கேம் விளையாடாம அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்தது. இதுல கம்ருதீனும் வேற, அவனுக்கும் பொறாமையாயிடுச்சு. வர்றவங்க எல்லாம் சொல்றாங்க, உடனே உடனே அவன் முகம் மாறுது.
இதில் நாங்கள் என்ன சொல்ல வரோன்னா, தயவு செய்து பாரு, நீ கமருதீனோடு சேராமல் இருந்ததுன்னா உன்னுடைய லெவலே வேறு, கேம் ஸ்ட்ராட்டஜி வேறுன்றது எங்களுடைய கருத்தாக இருக்குது.
கேம் ஏன்னா கம்ருதீனுக்கு மெச்சூரிட்டியே இல்லை. ஒரு பொண்ணை உண்மையாலுமே நேசிச்சா இங்க இருக்கிறத அங்க போய் சொல்லக்கூடாது. ஆனா அவன் அப்படி போய் சொல்றான். அப்பவே அவனுடைய அந்த கீழ்த்தரமான புத்தி தெரியுது. பாரு, நீங்க பக்கத்துல இருந்தே பாக்குறீங்க கம்ருதீன் என்ன வேலை பண்ணிட்டு இருக்கிறான்னு, அப்போ உங்களுக்கு ஏன் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்றது தான் சொல்றோம். நீங்க டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணிட்டு அழகா உங்க கேமை விளையாடுங்க, கப்பை நீங்க வின் பண்ணி காட்டுங்க அப்படின்ற மாதிரி எங்களுடைய கருத்து இருக்கு.
நீங்கள் வின் பண்ணுங்க, இல்லைன்னா எங்கள் கானா வினோத் வின் பண்ணோம், இதுதான் எங்களுடைய ஆசையாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ யார் எவிக்ட் ஆவாங்க நீங்கள் நினைக்கிறீங்கன்றது கமெண்ட் செக்ஷனை போடுங்க. நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா,
அரோரா, சுபிக்ஷா, சாண்ட்ரா அண்ட் சபரி, இந்த 4 பேர்ல யாரு வெளியில, எல்லாருமே வெளில போகணும்னு தான் நம்ம சொல்லுவோம்.
இதில் முக்கியமாக நாங்கள் வெளியே போனோம்.
ஏன்னா அங்க விளையாடுறது பாத்தீங்கன்னா கானா வினோத்தும் பாருவும் அப்புறம் பாத்தீங்கன்னா கம்ருதீன் கொஞ்சம் விளையாடுறாரு. இவங்க 3 பேரை தவிர உள்ள வந்து யாருமே விளையாடல. எல்லாமே வந்து என்ன சொல்றது, இந்த ஒப்புச்சப்பா சொல்லுவாங்கல்ல, சும்மா ஏதோ ஒன்று அட்மாஸ்பியருக்காக அப்படியே சுத்திட்டு கிடக்குதுங்க அங்கங்க. இதுங்களெல்லாம் மொத்தமா கூண்டோட வெளியில அனுப்புனாங்கன்னா பிக் பாஸ் ஷோவுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும்ன்றது தான் எங்களுடைய கருத்தா இருக்குது. விஜய் சேதுபதி நீங்க நியாயமா பேசுங்கன்றது எல்லாருமே சொல்றாங்க. உங்க காதுகள்ல இதை கேட்டு நியாயப்படி நடந்துக்குங்க. இதை பத்தி, இந்த வீடியோ பத்தி மக்களாகிய நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.